அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது உன்மேல் பிரியமாகி உன்னுடைய நீதிக்கு தக்கதான பலனை கொடுக்கிற தேவன். ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்மேல் பிரியமாகி உன்னுடைய நீதிக்கு தக்கதான பலனை கொடுக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீபா நபதர போதூரி ஹந்துரி மக்கபல குந்துனி ஆனதன மாக்கதி நீமனகதலபோ ரியாந்தலகாதுர போ ஷபலகதுரி ஆந்தர மாக்கபலகதலபோ தீபான தோல பாகதர ஹந்தர போக்கபலகுதுரி ஆந்து ரீமனகதல போக்கபதி நீமனகதலபோ நீ மாக்கபோ ரபோலுகு துரியானதனமா தீமோனது ரியா ஷபல ஹுந்தரகதரமோ தீமானகதல போதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகலதலபோ ஷிஹாந்தலகதலபோ தீமாக்கபோ நபலகுதுரி ஹந்து நீமனகதலபோ நீமாக்கபோ லகுதுரி ஹந்து நீமனகதலபோ ரீமாக்கபோ லகது ரஹாஷகலகதுரி ஹந்தனமோ நீமாக்கபோ ரகதல ஹந்து நீமனகதலபோ ரீமாக்கபோ ரபுதுரி ஹந்தன மாக்கப தி நீமனகோலதலபோ ஷப நகுதுரி ஹந்தனமோ நீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்தன மாக்கது நீமனகதலபோ. உன் இருதயத்தின் தியானமும் உன் வாயின் வார்த்தைகளும் என்னுடைய சமூகத்தில் எனக்கு முன்பாக பிரியமாயிருப்பதாக. நீ மனகலதல ஹந்த நகாது நமோக்கபலகுதுரி ஹந்து நீ மனகதலபோ. உன்னை பலத்தால் இடைக்கட்டி உன் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் நான் அல்லவா? ரீமாக்கபோ லுகுதுரி ஹந்து நீ மனகதலபோ தீமான ஹந்தனகதனமோ. வெண்கல வில்லும் உன் புயங்களால் வளையும்படி செய்து உன் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிற தேவன் நான் அல்லவா? ரீமாக்கபோ ரபல ஹந்து நீமனகாதலபோ தீமாக்கப நகதுரி ஹந்து நீமனகதலபோ தீமனகாலதலபோ சமன ஹந்து நீமனகதலபோ. உனக்கு ரட்சிப்பின் கேடகத்தை தந்து என்னுடைய வலது கரத்தினால் உன்னை தாங்கி ரீமாக்கபோ ரபல ஹந்து நீமனகதலபோ. என்னுடைய காருண்யம் அல்லவா உன்னை பெரியவனாக்கும். ரீமனபால ஹந்தனமனகதலபோ ரீமாக்கபரகதரி ஹந்து நீமனகதலபோ. எனக்கு முன்பாக நீ உண்மையாய் உத்தமமாயிருப்பாயாக. ரீமா கபரகதரபோ துரி ஹந்தலகதலபோ. உன் வாயின் வார்த்தைகள் எனக்கு பிரியமாய் மாறுவதாக. ரீஷமா கபோ ரபுலு துரி ஹந்தனகதலபோ ரீமா கபனகதன மோக்கபனகதனமோ. நீ என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது ரீமனபோல ஹந்தன ஹாதுன மாக்கப லகதுரி ஹந்து நீமனகதலபோ. என்னுடைய சமூகத்தை நீ கம்பீரத்தோடே பார்க்கும்படி ரீமாக்கப ரகலுதுரி ஹந்து நீமனகதலபோ. நான் உன்மேல் பிரியமாகி ரீமாக்கப ரகதர ஹந்து ரீமனகதலபோ. உன்னுடைய நீதிக்கு தக்கதாகவும் உன் கைகளில் சுத்தத்திற்கு தக்கதாகவும் நானே பலன் அளிப்பேன்.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது, அவரை நோக்கி நீ கூப்பிடும் போது, அவருடைய சமூகத்தை நீ கம்பீரத்தோடே பார்க்கும்படி உன்மேல் பிரியமாகி உன்னுடைய நீதிக்கு தக்கதாகவும் உன் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாகவும் அவர் பலன் அளிக்கிற தேவன். நம் தேவன் நீதி உள்ள தேவன், அவர் உண்மை உள்ள தேவன், அவர் வாக்குமாறாத தேவன். உன் இருதயத்தின் தியானமும் உன்னுடைய வாயின் வார்த்தைகளும் தேவனுடைய சமூகத்தில் தேவனுக்கு முன்பாக பிரியமாயிருப்பதாக. உன்னை பலத்தால் இடைக்கட்டி உன் வை வழிகளை சுத்தமா சுத் உன் வழிகளை சுத்தமாக்குகிற தேவன் நம்முடைய தேவன் அல்லவா? வெண்கல வில்லும் உன் உன்னுடைய புயங்களால் வளையும்படி செய்து உன் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறவர் தேவன் அல்லவா? ரட்சிப்பின் கேடகத்தை உனக்கு தந்து நம் தேவனுடைய வலது கரம் அல்லவா உன்னை தாங்கி அவருடைய காருண்யம் அல்லவா உன்னை பெரியவனாக்கும். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவன் விரும்புகிறபடி தேவனுக்கு முன்பாக உன் வாயின் வார்த்தைகள் பிரியமா இருப்பதாக. தேவனுக்கு முன்பாக நீ உண்மையா இருப்பாயாக. தேவனுக்கு முன்பாக நீ உத்தமமா இருப்பாயாக. நீ தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அவர் செவி கொடுக்கிற தேவன். அவர் உன்மேல் பிரியமாகி உன்னுடைய நீதிக்கு தக்கதாகவும் உன்னுடைய கைகளின் சுத்தத்துக்கு தக்கதாகவும் அவர் பலன் அளிப்பேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இதோ உன்னுடைய நீதிக்கு தக்கதாக உன் கிரியைகளுக்கு தக்கதாக பலனை கொடுக்கும்படியாய் அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்துல கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது தகப்பனே, உம்முடைய சமூகத்தை கம்பீரத்தோட பார்க்கும்படி ராஜா, உம்முடைய பிள்ளைகள் மேல் மனதுருகி பிரியமாகி தகப்பனே, அவர்களுடைய நீதிக்கு தக்கதாகவும் அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாகவும் பலன் அளிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரிஹாலதலபோ ஷபா ருகந்தலகாதி நீமானகதலபோ திஹாலதன ஹந்தனகாது நமோ கபோலகது ரிஹாந்தனமோ தீமனபாரகதரபோ ஷபால ஹுந்தனகாது நியாக்கதனமோ தீமி நீபி நிபாலதன ஹந்தன ஹோது நீமாக்கபோ லகலுது ரிஹாந்தனமோ தீமாக்கபோ ரபல ஹந்தனகாது நீமனகதலபோ ரீமனகாதரபோ ஷபல ஹுந்தனகாதி நியாக்கனகாதனமோ ரீமா கபலகோது ரிஹாந்து நீமா கபலகதலபோ திகாந்தனகாது நமோ கபலகது ரிஹாந்து நீமனகதலபோ ரீமா கபோ ரபலகதல ஹந்தனகாது நமா கபலகதலபோ தீமா கபோ ரகதலபோ துரி ஹந்து ரீமா கபரகதலமோ தீமன பாலதரமோ ஷபர ஹுந்தன ஹாதுனி மாக்கபலகதனமோ தீமா கபலகதலமோ துனி ஹாந்து நீமனகதலமோ ரீமா கபரகதுரி ஹாந்து நீ மாக்கபோ லகதுரி ஹந்தனமோ ரீஷபாரகதர ஹந்தன மாக்கபதனகதனமோ. ஆம் தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கூப்பிடுதலுக்கு அவருடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கிற தேவன் அல்லவா அப்பா. உம்முடைய பிள்ளைகளை நோக்கி கூப்பிடும் போது தகப்பனே, உம்முடைய சமூகத்தை அவர்கள் கம்பீரத்தோட பார்க்கும்படி உம்முடைய பிள்ளைகள் மேல் பிரியமாகி மனதுருகி தகப்பனே அவர்களுடைய நீதிக்கு தக்கதாகவும் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாகவும் நீர் பலன் அளிக்கும்படி ஆவலா இருக்கிற தேவன் அல்லவா. ரீகபா ரகதரமோ பதில் கொடுக்கும்படி ஆவலா இருக்கிற தேவன் அல்லவா. ரீமீனி கலகதல போக்கபலகதலமோ நீரே உம்முடைய பிள்ளைகளை பலத்தால் இடைக்கட்டி அவர்களுடைய வழிகளை செவ்வைப்படுத்துகிற தேவன் அல்லவா. ரீமா கபோ ரபருகுதுரி ஆந்தர் இகாதரமோ ரீமினி காலதலமோ வெண்கல வில்லு உம்முடைய பிள்ளைகளுடைய புயங்களால் வளையும்படி செய்து அவருடைய கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிற தேவன் நீர் அல்லவா. ரீமா கபோ ரகலதலபா துரி ஹந்துரி மனகதலமோ ரீமா கபோ ரகுதுரியானதனமோ ரட்சிப்பின் கேடகத்தை கொடுத்து தகப்பனே ரீகாமா நகதனமோ உம்முடைய வலது கரம் அல்லவா பிள்ளைகளை தாங்கி உம்முடைய காருண்யம் அல்லவா உம்முடைய பிள்ளைகளை பெரியவர்களாக்கும். ரீம நகாலதல ஹந்து நீமனகதலமோ தியாலதரமோ ஷபா ரகுந்துரிஹாதரமோ ரீமனகாலதல ஹந்தரகதரமோ. ஆம் தகப்பனே, நீர் விரும்புகிறபடி தகப்பனே உமக்கு முன்பாக உம்முடைய சமூகத்திற்கு முன்பாக உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் தியானங்கள் வாயின் வார்த்தைகள் நீர் விரும்புகிறபடி பிரியமா இருப்பதாக, உமக்கு முன்பாக பிரியமா இருப்பதாக. ரீமா நதரமோ ஷபா ரகந்தரகதரமோ ரீமா கபோ ரகுந்தலகாது நமாக்கபலகதலமோ ரீம நகந்தனகாது நமா ஷபோ ரகாதுரி ஹந்தனமோ ரீகமனகதல போக்கப நுகுந்தலகாது நியானதனமாக்கமனோ ரீமாக்கபோ ரபுலுதுரி ஹந்து நீமனகதலமோ. நீர் விரும்புகிறபடி தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக உண்மையாய் உத்தமமாய் இருந்து தகப்பனே ரீஷபா கபோ ரகுந்துரி ஹானதனமோ ரீகபோ ரகதல ஹந்து நீமனகதலமோ ரீமனகாலதலமோ ஷபனகதலமோ தங்களுடைய நீதிக்கு தக்கதாகவும் தங்களுடைய கைகள் சுத்தத்திற்கு தக்கதாகவும் பலனை உம்மிடத்திலிருந்து பெற்றுக் கொள்வார்களாக. ரீமானதரமோ ஷபரகதரமோ இதோ நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய கிரியைகளுக்கு தக்கதான பலனை அளிக்கும்படியாய் ரீமனபால ஹந்தன ஹாதுன மோக்கபரகதரமோ ரீமனகாலதலமோ ஷமன ஹந்துனி மனகதலமோ தீமாக்கபோ ரகுதுரி ஹந்துனி மனகதலமோ இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனை அளித்து தகப்பனே உம்மோடு கூட சேர்த்துக் கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. யாக்குது ரீமனகாந்து நீமனகதலமோ ரீமாக்கபோ ரகுந்தனகாது நீமனகதலமோ. ஹல்லேலூயா. உம்மை சந்திக்க உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தகப்பனே உமக்கு முன்பாக நிற்க தகப்பனே ஆயத்தமா இருக்க கர்த்தர் கிருபை செய்வீராகப்பா.
இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்களுக்கும் தீங்குகளுக்கும் ஆபத்துகளுக்கும் விலகி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களை கிருபையாய் காப்பாற்றுவீராக. தியாலதலபோ ஷபார் உகாந்துரீமன கதலபோ ரீமா கபோ ரகந்தன கதனபோ. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு ஆத்துமாக்களுக்கு தேவன் இரக்கம் செய்வீராக. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. இழப்புகளை குறித்து வேதனையோடு அப்பா காணப்படுகிற பிள்ளைகளை கர்த்தராப்பா தேற்றுவீராக. உம்முடைய நன்மைகளால் நிரப்புவீராக. உம்முடைய வலது கரத்தினால் தாங்குவீராக தகப்பனே. ரிஹாலதர பாஷமன ஹுந்து ரிஹாலதலபா தீமா கபர போலதுரி ஹந்து நீமன கதலபோ. இந்த கடைசி கால எல்லா தீங்குகளும் ஆபத்துகளும் அடையாளங்களும் ராஜா இதோ நீர் சீக்கிரமாய் வருகிறேன் வருகிறேன் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறீரே. ரீமா கபோ ரகுந்தலகாதுரி மரகதலபோ. உணர்வில்லாத இருதயங்கள் உணர்வடையட்டும் அப்பா. குருடா இருக்கிற மன மனக்கண்கள் உம்மாலே வெளிச்சத்துக்குள்ள அப்பா வரட்டும் தகப்பனே. உம்மை அறிந்து கொள்ளட்டும் அப்பா, உம்மை ஏற்றுக்கொள்ளட்டும் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளாய் மாறட்டும் அப்பா. மன திரும்புதல், ஒரு உண்மையான மன திரும்புதல், ரட்சிப்பு, மறுரூபமாக்கப்படுதல் ஒவ்வொரு தேசங்களிலும் உண்டாகட்டும் அப்பா. இன்னும் அதிகமா இன்னும் அதிகமா உம்முடைய வெளிச்சம் ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள பிரகாசிக்கட்டும் தகப்பனே. உம்முடைய வார்த்தையின் வல்லமை வெளியரங்கமாகட்டும் ராஜா. ஒருவராயினும் கெட்டு போவதை அழிந்து போவதை விரும்பாத தேவன் அல்லவா. ஆத்துமாக்களுக்காக தகப்பனே பரிதபித்துக் கொண்டிருக்கிற தேவன் அல்லவா. வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் அறியாமல் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக தகப்பனே நீர் பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே. நரகத்தையும் பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ளப்பா உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. எப்படியாயினும் உம்மை அறிந்து கொள்வார்களாக, பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாறுவார்களாக. நீரே மெய்யான ஒரே தேவன் என்பதை கண்டு கொள்வார்களாக தகப்பனே. உம்மை தகப்பனே உம்முடைய பிள்ளைகளாய் மாறி தகப்பனே இதோ தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அளித்து தகப்பனே உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.